அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். இந்த வார ராசி பலன்களாக தை மாதம் இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை, ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் வெள்ளி முதல் வியாழன் வரை ஏழு நாட்களுக்கு பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் கிரக மாற்றங்கள் மூன்றாம் தேதி புதன் மகரத்திற்கு பெயர்ச்சியாகிறது. மற்றபடி இந்த வாரத்தின் கிரக நிலைகள் மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. சந்திரனின் சஞ்சாரம் ரீதியாக பார்த்தால் ஒரு தை ஒன்றாம் தேதி இரவு ஐந்து நாற்பத்தி எட்டுக்கு சந்திரன் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறது. இரண்டாம் தேதி மூலம் முழு நாள், மூன்றாம் தேதி மூலம் காலை எட்டு பன்னிரெண்டு வரை, பிறகு நாள் முழுவதும் பூராடம் நட்சத்திரம். நான்காம் தேதி காலை பத்து பதினாலு வரை பூராடம் நட்சத்திரம், அதன் பின் உத்திராடம் நட்சத்திரம். அது மாலை நாலு நாற்பத்தி ஒன்று வரை தனுசு ராசியிலும் பின் மகரம் ராசிக்கும் பெயர்ச்சியாகிறது. அடுத்து சந்திரன் ஐந்தாம் தேதி பகல் உத்திராடம் ஒன்று ஐம்பத்தி எட்டு, பின் திருவோணம் நட்சத்திரம் நாள் முழுவதும். ஆறாம் தேதி பகல் திருவோணம் நட்சத்திரம் ஒன்று ஏழு வரை, பின் அவிட்டம் நட்சத்திரம் இரவு ஒன்று நாற்பத்தஞ்சு வரை மகரத்திலும் பின் கும்பம் ராசியிலும் சஞ்சாரம் செய்கிறது. ஏழாம் தேதி பகல் ஒன்று ஐம்பத்தி எட்டு வரை அவிட்டம் நட்சத்திரம், பின் சதயம் நட்சத்திரம் கும்பம் ராசி. எட்டாம் தேதி சதயம் பகல் இரண்டு இருபத்தி ஏழு வரை, பின் பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் ராசியில் நாள் முழுவதும். எனவே இந்த ரீதியில் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு மூணு நான்காம் தேதிகள், அதாவது நான்காம் தேதி நாலு நாற்பத்தி ஒன்று வரை தனுசு ராசியிலும், நாலாம் தேதி நாலு நாற்பத்தி ஒன்று முதல் ஆறாம் தேதி இரவு ஒன்று முப்பத்தஞ்சு வரை மகரம் ராசியிலும், ஆறாம் தேதி ஒன்று முப்பத்தி அஞ்சு முதல் ஏழு எட்டாம் தேதிகள் கும்பம் ராசியிலும் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் ரீதியாக இப்பொழுது பலன்களை பார்ப்போம். சந்திராபலம் ரீதியாக பலன்களை பார்ப்போம். சந்திராபலம் ரீதியாக இப்பொழுது அதாவது முதலில் ரெண்டு மூணு நாலாம் தேதி நாலு நாற்பத்தி ஒன்று வரை மிதுனம், கடகம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ராசிகள் சந்திராபலம் பெறுகிறது. நான்காம் தேதி நாலு நாற்பத்தி ஒன்று முதல் ஆறாம் தேதி இரவு ஒன்று முப்பத்தஞ்சு வரை கடகம், சிம்மம், விருச்சகம், மகரம், மீனம், மேசம் ராசிகள் சந்திராபலம் பெறுகிறது. ஆறாம் தேதி இரவு ஒன்று முப்பத்தி அஞ்சு முதல் ஏழு எட்டாம் தேதி நாள் முழுவதுமே உங்களுக்கு சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மேசம், ரிஷபம் ராசிகள் சந்திராபலம் பெறுகிறது. முதலில் கிரகங்களின் சஞ்சாரங்களையும் அடுத்ததாக சந்திரன் சஞ்சாரங்களையும் ஜோதிட ரீதியாக கணித அடிப்படையில் பார்த்தோம். எனவே இது கதையல்ல, கணித ரீதியிலான உண்மை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள ஒரு ஆதாரமாகும். இப்பொழுது பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன்களை பார்ப்போம்.
மேஷம் ராசிக்கு இந்த வாரத்தில் ராகு பதினொன்றில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று சிறப்பான யோகத்தை கொடுக்கிறார். மேலும் குருவும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்தி அதிர்ஷ்டங்களை கொடுக்கிறார். எனவே ராகு குருவினால் உங்களுக்கு பிரம்மாண்ட லாட்ரி, ஜாக்பாட் மற்றும் பங்கு சந்தை, யோக வணிகங்கள் வகையிலும் அனைத்து விதமான யோகங்களையும் பெறுவீர்கள். வெளிநாடு வெளிநா வெளியிடம் யோகங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திடும். உங்களுக்கு சுப காரிய முயற்சிகளும் இனிதாக நிறைவேறும் வாரமாக இருக்கிறது. முக்கியமாக உங்களுக்கு ஐந்து நாட்கள், அதாவது இரண்டு ராசிகளில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராபலம் ஏற்படுகிறதால் நான்காம் தேதி மாலை நாலு நாற்பத்தி ஒன்று முதல் ஐந்து ஆறு ஏழு எட்டாம் தேதிகள் சந்திராபலம் பெறுவதால் இந்த நாட்களை பயன்படுத்தி நீங்கள் யோகங்களை பெற்று வெற்றி பெறலாம். ரிஷபம் ராசிக்கு இந்த வாரத்தில் சனி பதினொன்றில் தொடர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். மேலும் ராகுவும் பத்தில் அமர்ந்து உங்களுக்கு யோகத்தை கொடுத்து குருவின் பார்வையில் இருக்கிறார். எனவே நீங்களும் உங்களுக்கு சனியினால் பிரம்மாண்டமான பதவி உயர்வுகள், தொழில் உயர்வுகள், வேலை உயர்வுகள், சம்பள உயர்வுகள் சிறப்பாக கிடைத்திடும். அதேபோல் கௌரவம் மேன்மையும் சிறப்பாக ஏற்படும். அதேபோல் ராகுவும் உங்களுக்கு பத்தில் அமர்ந்து சம்பாத்திய யோகத்தை கொடுக்கும். பத்தாம் இடம் என்பதால் ஷேர் மார்க்கெட், யோக வணிகங்கள் வகையிலும் உங்களுக்கு எதிர்பாராத யோகங்கள் கிடைத்திடும். எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏழு எட்டாம் தேதிகள் சந்திராபலம் உள்ள நாட்களாகியால் இந்த நாட்களை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறுங்கள். அடுத்தது மிதுனம் ராசிக்கு பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் எட்டில் மறைந்திருந்தாலும் பொதுவாக எட்டில் புதன் மறைவு அவ்வளவு பாதிப்புகளை தராது. எனவே உங்களுக்கு அதாவது ராகு ஒன்பதில் அமர்ந்து குருவின் பார்வை பெற்றுக் கொண்டிருக்கிறார். மேலும் நான்கு ஐந்துக்குரியவர்களும் ஆகிய புதனும் சுக்கிரனும், அதாவது மினி தர்மமாவது யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள் எட்டில் மறைந்து எதிர்பாராத யோகத்தை கொடுப்பார்கள். எனவே வெளியிடம் வெளிநாடு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் சிறப்பாக கிடைக்கும். அதேபோல் எதிர்பாராத பதவி உயர்வுகளும் கிடைத்திடும் வாரமாக இருப்பதால் நீங்கள் இந்த வாரத்தில் இரண்டு மூன்று நான்காம் தேதிகள் சந்திராபலம் உள்ளதால் இந்த நாட்களை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அடுத்து கடகம் ராசிக்கு பார்க்கும்போது கடகம் ராசிக்கு ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைகிறது. பனிரெண்டில் குரு அமர்ந்து எட்டில் அமர்ந்துள்ள ராகுவை பார்ப்பதால் வெளிநாடு வெளியிடம் யோகங்கள் சிறப்பாக கிடைத்திடும். அதேபோல் எட்டு பன்னிரெண்டாம் இடத்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். லாட்ரி, ஜாக்பாட், யூக வணிகங்கள், ஷேர் மார்க்கெட் போன்ற வழிகளிலும் உங்களுக்கு யோகங்கள் சிறப்பாக கிடைத்திடும் வாரமாகியால் மேலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஐந்து நாட்கள் சந்திராபலம் பெறும் வருகிறது. அதாவது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறாம் தேதி இரவு ஒன்று முப்பத்தஞ்சு வரை உங்களுக்கு சந்திராபலம் உள்ளதால் இந்த நாட்களை பயன்படுத்தி யோகங்களை பெறலாம்.
அடுத்தது சிம்மம் ராசிக்கு பார்க்கும்போது சிம்மம் ராசிக்கு அத்தா அஷ்டமச்சனி காலமாக இருந்தாலும் உங்களுக்கு குரு பதினொன்றில் சிறப்பான குரு பலம் ஏற்பட்டு குருவின் பார்வை மூலமும் யோகங்களை கொடுக்கிறார். மேலும் இந்த வாரத்தில் ஐந்து நாட்கள் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படும் நாட்களாகும். அதாவது நான்காம் தேதி மாலை நாலு நாற்பத்தி ஒன்று முதல் ஐந்து ஆறு ஏழு எட்டாம் தேதிகள் சந்திராபலம் ஏற்படுகிறது. மேலும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் ஆறில், அது உங்களுடைய யோகராகிய செவ்வாயின் உச்ச பலத்துடன் அமர்ந்திருப்பதால், மேலும் இவர் இந்த இரு பாவ கிரகங்களையும் புதன் சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் தொடர்பு கொள்வதால் எதிர்பாராத தன யோகங்களும் ஆறாம் இடத்தின் வெற்றிகளையும் இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் சிறப்பாக பெறப்போகிறீர்கள். எனவே நீங்கள் இந்த நாட்களை பயன்படுத்தி சிறப்பான ஒரு பதவி உயர்வு, எதிர்பாராத ஒரு தன யோகங்களை கொடுக்கக்கூடிய யூக வணிகங்கள், பங்கு சந்தை, லாட்டரி போன்ற வழிகளிலும் உங்களுக்கும் யோகங்கள் ஏற்படும். எனவே மேலும் உங்களுக்கு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பெரிய யோகத்தை பெறும் வாரமாக அமைந்தால் இந்த நாட்களை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கும்போது ஆறில் ராகு குருவின் பார்வை பெற்று பிரமாண்ட வெற்றிகளையும் யோகங்களையும் கொடுக்க போகிறார். எனவே ஆறில் உள்ள ராகு எப்பொழுதுமே அதிக யோகங்களை கொடுக்கக்கூடியவர் என்பதால் எதிர்பாராத தன யோகங்கள் என்று சொல்லப்படும் லாட்டரி, ஜாக்பாட், யூக வணிகங்கள் போன்ற வழிகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல் உங்களுக்கு உங்களுக்கு ஒன்பது பத்துக்குரிய புதனும் சுக்கிரனும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு தர்ம கர்மாபதி யோகத்தாலும் பொருளாதார பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் என்பதால் உங்களுடைய சந்திராபலம் நாட்களாகிய ஏழு எட்டாம் தேதிகளை பயன்படுத்தி மேன்மை பெறலாம். அடுத்து துலாம் ராசிக்கு பார்க்கும்போது உங்களுக்கு மகாதன யோகம் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஒன்பது பதினொன்றாம் அதிபதிகளான புதனும் செவ்வாயும் உங்களுக்கு நான்கில் அமர்ந்து யோகத்தை கொடுத்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு வீடு, வாகனம், நிலபுலங்கள் மற்றும் குரு பலம் இருப்பதால் திருமண யோகங்களும் மிகச் சிறப்பாக அமைந்திடும். மேலும் ஐந்தில் ராகு அமர்ந்த குருவின் பார்வை பார்வை பெறுவதால் எதிர்பாராத பதவி உயர்வுகளும் தொழில் மேன்மைகளும் தன யோகங்களும் யூக வணிகங்கள், ஷேர் மார்க்கெட் வகையிலும் உங்களுக்கு எதிர்பாராத பொருளாதார மேன்மையும் ஏற்படும் வாரமாகியால் இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராபலம் நாட்களாகிய இரண்டு மூன்று நான்காம் தேதிகள் உங்களுக்கு யோகத்தை தரும் நாட்களாகிய இந்த நாட்களை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அடுத்தது விருச்சிகம் ராசிக்கு பார்க்கும்போது விருச்சிகம் ராசிக்கு எட்டில் குரு அமர்ந்து பன்னிரெண்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டில் குரு தொடர்பு கொள்ளும்போது வெளிநாடு வெளியிடம் வகையில் உங்களுக்கு சிறப்பான யோகங்கள் கிடைக்கும். அனைத்து வித முயற்சிகளும் வெற்றிகள் கிடைக்கும். மேலும் உங்களை பொறுத்தவரை மூன்றில் செவ்வாய் உங்கள் ராசிநாதன் உச்ச பலத்தில் அமர்ந்து புதன் சுக்கிரன் தொடர்பு பெற்று மேலும் உங்கள் யோகாதிபதியான சூரியன் தொடர்பும் பெறுவதால் மூன்றாம் இடம் சூரியன் செவ்வாய் பிரம்மாண்ட வெற்றிகளை கொடுக்கும் இடம் என்பதால் அனைத்து முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றி பெறும் காலமாக இருக்கிறது. எனவே உங்களுக்கு நாலு ஐந்து ஆறாம் தேதிகள் சந்திராபலம் இருப்பதால் இந்த நாட்களில் முயற்சி செய்து வெற்றிகளை அடையலாம். அடுத்தது தனுசு ராசிக்கு ஒரு பிரம்மாண்ட யோக வாரமாக அமைகிறது. ஏனென்றால் உங்களுக்கு ஐந்து நாட்கள் சந்திராபலம் ஏற்படுகிறது. மேலும் ஏழில் குரு அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து பலப்படுத்தி அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். மேலும் அவர் பதினொன்றாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். எனவே தொழில் மேன்மையும் எதிர்பாராத தன யோகங்களும் யூக வணிகங்கள், ஷேர் மார்க்கெட், லாட்டரி போன்ற வழிகளிலும் உங்களுக்கு தன யோகம் சிறப்பாக கிடைத்திடும். ஏனென்றால் ஒன்பது பத்துக்குரியவர் இரண்டு ஒன்பது பதினொன்றாம் அதிபதிகளின் தொடர்பு உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் வருவதால் நீங்கள் சந்திராபலம் நாட்களாகிய தை மாதம் இரண்டு மூன்று நான்கு ஏழு எட்டாம் தேதிகளை பயன்படுத்தி உறுதியான மேன்மையும் அதிர்ஷ்டங்களையும் பெறலாம். அடுத்தது மகரம் ராசிக்கு பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றில் சனி அமர்ந்து வெற்றிகளை உங்கள் ராசிநாதனே ஆகி வெற்றிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒன்பது பத்துக்குரிய புதனும் சுக்கிரனும் உங்கள் ராசியில் அமர்ந்து தர்ம கர்மாபதி யோகத்தையும் கொடுக்கிறார்கள். எனவே நீங்கள் எதிர்பாராத தன யோகங்களும் வெற்றிகளும் கிடைக்கும் வாரமாக அமைவதால் அனைத்து வித போட்டிகள் வெற்றிகள் முயற்சிகளிலும் வெற்றிகள் பெறலாம். அதேபோல் பொருளாதார ரீதியிலும் நீங்கள் எந்த முயற்சிகள் செய்தாலும் அதில் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும். எனவே யோக வணிகங்கள், பங்கு சந்தை, லாட்ரி, ஜாக்பாட் போன்ற வழிகளிலும் உங்களுக்கும் யோகங்கள் கிடைக்கும். எனவே இந்த வாரத்தில் நீங்கள் நான்கு ஐந்து ஆறாம் தேதிகள் தை மாதத்தில் நான்கு ஐந்து ஆறாம் தேதிகளை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அடுத்தது கும்பம் ராசிக்கு ஏழரை சனி காலமாக இருந்தாலும் உங்களுக்கு குருவின் பலமும் இருப்பதால் குரு பலம் ஓரளவுக்கு உங்களுக்கு யோகங்களை கொடுத்திடும் வாரமாக இந்த வாரம் அமைகிறது. ஏனென்றால் அவர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஐந்து ஒன்பதாம் இடங்களோடு தொடர்பு கொள்வதால் நீங்களும் அதிர்ஷ்டங்களை பெறும் வாரமாக இருக்கிறது. மேலும் ராசியில் ராகு அமர்ந்து குருவின் பார்வை பெறுகிறார். எனவே எதிர்பாராத தன யோகங்களும் உங்களுக்கு சிறப்பாக கிடைத்திடும். முக்கியமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு ஐந்து நாட்கள் சந்திராபலம் பெறுவதால் இந்த நாட்களை பயன்படுத்தி நீங்கள் அனைத்து காரிய முயற்சிகளிலும் சுப காரியங்களான திருமணம், வீடு, வாகன, நிலபுல யோகங்களையும் பெற முயற்சி செய்யலாம். எனவே தை மாதம் இரண்டு மூன்று நான்கு ஏழு எட்டாம் தேதிகள் உங்களுக்கு சந்திராபலம் உள்ளதால் இந்த நாட்களை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அடுத்தது மீனம் ராசிக்கு மிக யோகமான வாரமாக இந்த வாரம் அமைகிறது. ஏழரை சனியில் அதுவும் ஜென்மச்சனி காலமாக இருந்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு பதினொன்றில் அனைத்து விதமான சுப யோகங்களும் கிடைக்கும் வாரமாக அமைகிறது. உங்களுடைய யோகாதிபதியாகிய செவ்வாய் உச்சபலத்தில் பதினொன்றில் சஞ்சரிக்கிறார். மற்றும் உங்களுடைய நட்பு கிரகம் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்ததிபதி சூரியனும் பதினொன்றில் அமர்ந்திருக்கும் போது அரசு அரசியல் துறைகளில் மிக பிரம்மாண்டமான ஒரு பதவி உயர்வுகளையும் புகழையும் கௌரவம் மதிப்புகளையும் பெறும் வாரமாக அமைகிறது. பனிரெண்டில் ராகு அமர்ந்து குருவின் பார்வையை பெறுவதால் வெளிநாடு வெளியிட யோகங்களும் சிறப்பாக இருக்கும். அதேபோல் லாட்டரி, ஜாக்பாட், யோக வணிகங்கள், பங்கு சந்தை வழிகளிலும் எதிர்பாராத தன யோகத்தை பெறும் வாரமாக அமைவதால் நீங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஐந்து நாட்கள் சந்திராபலம் இருக்கிறது.
இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறாம் தேதி மாலை இரவு ஒன்று முப்பத்தஞ்சு வரை உங்களுக்கு சந்திராபலம் உள்ளதால் இந்த நாட்களை பயன்படுத்தி அதிகமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பெற்று மேன்மை பெறலாம். மொத்தத்தில் இந்த வாரத்தில் ஐந்து முதல் ஆறு நாட்கள் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் கடகம், தனுசு, கும்பம், மீனம், சிம்மம், மேசம். ஆறு ராசிகள் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பெறும் வாரமாகும். மற்ற ராசிகளான ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம் ஆறு ராசிகள் இரண்டு முதல் மூன்று நாட்களும் அதிர்ஷ்டங்களையும் யோகம் பெறுவதால் நீங்களும் இந்த வாரத்தில் அதிர்ஷ்டங்களை பெறலாம். அனைவருமே சுய ஜாதக ரீதியான யோக அமைப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் ஆய்வு செய்து கொண்டு அந்த தசாபுத்தி நடப்பவர்களுக்கு நூறு சதவீதம் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும் என்பதுதான் இறுதியான உண்மையாகும். எனவே சுய ஜாதக ரீதியான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் அறிந்து செயல்படுங்கள். வாழ்த்துக்கள்.